Law is a very powerful weapon.
வீடியோவில் நம்ம alienation of property or transfer of property, அதாவது சொத்து பரிமாற்றம் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுவுமே வந்து ஒரு குரூப் ஆஃப் பீப்புளுக்குள்ளே நடக்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது ஒரு குரூப்குள்ளே இருக்க பீப்புளுக்குள்ளே எப்படி சொத்தெல்லாம் பரிமாறிக்கிறாங்க, அவங்களுக்குள்ள யாருக்கு என்னென்ன ரைட்ஸ் இருக்குது, பவர்ஸ் இருக்குது அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனல் நீங்கள் இன்னும் SUBSCRIBE பண்ணலைன்னா SUBSCRIBE பண்ணிடுங்க, கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. நம்ம பார்க்க போகிற குரூப் யாருன்னு பார்த்தா ஜாயிண்ட் ஹிந்து ஃபேமிலி, அதாவது ஹிந்து கூட்டு குடும்பம் அப்படின்றவங்களை பற்றி தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். இதில் யாருக்கு என்னென்ன பவர்ஸ் இருக்குது அந்த சொத்து பரிமாற்றத்தில் அப்படின்னு பார்க்குறோம். இது நார்மலாக நம்ம ப்ராப்பர்ட்டின்னு ஒன்று எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டாக பிரிக்கலாம், அசையும் சொத்து, அசையா சொத்து, அதாவது மூவபிள் property, இம்மூவபிள் property. இப்போ இந்த ஜாயிண்ட் ஹிந்து ஃபேமிலி அப்படின்னு எடுக்கிறப்போ இன்னும் ரெண்டாக சொல்லலாம், separate property, ancestral property. Separate ப்ராப்பர்ட்டினா இப்போ இந்த குடும்பம் நார்மலாகவே ஜாயிண்ட் ஹிந்து ஃபேமிலின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க குடும்ப பிஸ்னஸ் அப்படின்ற ஒன்று பண்ணிட்டு இருப்பாங்க, எல்லாருமே கூட்டு குடும்பமாக இருப்பாங்க, எல்லாரும் இன்கம் ஒன்றா ஷேர் பண்ணிட்டு ஒன்றா வாழ்றது தான் அந்த ஜாயிண்ட் ஹிந்து ஃபேமிலின்றது. இப்போ இதில் செப்பரேட் ப்ராப்பர்ட்டின்னு பார்க்குறப்போ இப்போ ஒரு பர்சன் இந்த ஜாயிண்ட் ஃபேமிலியில் இருக்க ஒரு பர்சன் வந்து தன்னோட சொந்த உழைப்பில், தன்னோட தனி சொந்த உழைப்பில், தன்னோட சொந்த முதலீட்டில் தனி எல்லாமே தனித்தனியாக பண்ணி அதுலேருந்து வர இன்கம், அதுலேருந்து வாங்குற ப்ராப்பர்ட்டி தான் வந்து செப்பரேட் property. ஆன்சிஸ்ட்ரல் property அப்படின்றது என்னன்னா வந்து இவங்களோட முன்னோர்கள்லேருந்து வந்துட்டு இருக்க வழி வழியாக வர சொத்துக்கள், இவங்களோட பிஸ்னஸ்லேருந்து, இவங்க கூட்டு குடும்பத்தோட பிஸ்னஸ்லேருந்து வர இன்கம்லேருந்து வாங்குற ப்ராப்பர்ட்டிஸ். இதில் வந்து அந்த குடும்பத்தில் இருக்க எல்லாருக்குமே ச சம உரிமை இருக்குது, எல்லாருக்குமே அதில் உரிமை இருக்குன்ற பட்சத்தில் வந்து அது ஆன்செஸ்ட்ரல் property. இப்போ இதுக்கு ரெண்டுத்துக்கும் என்னன்னா, இப்போ செப்பரேட் property அப்படின்ற பட்சத்தில் அவங்க தா சுயமாக வாங்கினது, அதை யார் வேணால் என்ன வேணால் பண்ணலாம், எப்படி வேணால் விற்கலாம், அது அவங்களோட இஷ்டம், அதில் வந்து எந்த இன்டர்பிரிட்டேஷனுமே எதுவுமே வரப்போகிறது இல்லை அவங்களுக்கு. ஆனால் வந்து ஆன்செஸ்ட்ரல் property அப்படின்ற பட்சத்தில் எல்லாருக்குமே அதில் வந்து சம உரிமை இருக்குது அப்படின்ற பட்சத்தில் வந்து ஒருத்தர் வந்து தனியாக மற்றவங்களோட ஒப்புதலே இல்லாமல் தனியாக தன்னிச்சையாக எந்த முடிவையும் எடுக்கக்கூடாது, அது தவறு, எல்லாரையும் கேட்டு தான் எடுக்கணும் அப்படின்றது தான் கான்செப்ட். ஆனால் சில இடத்துல அந்த மாதிரி ஒப்புதலும் வாங்காம சில பீப்புள் வந்து தன்னிச்சையா முடிவு எடுக்கலாம் அப்படின்றது வந்து சில இடத்துல சொல்லப்படுறாங்க. அது எந்த இடம் அப்படின்றத இந்த வீடியோ நம்ம இன்னும் கிளியராக பார்க்க போகிறோம். அதே மாதிரி இதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுற நமக்கு லா என்னன்னு பார்த்தா ஹிந்து சக்சஷன் ஆக்ட் அப்படின்றதும், அப்புறம் வந்து டிரான்ஸ்ஃபர் ஆஃப் property ஆக்ட், இது ரெண்டு ஆக்ட் தான் இந்த விஷயத்துக்கு வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணுற ஆக்ட் அப்படின்னு சொல்லலாம். இப்போ நம்ம இதில் உரிமை உள்ள பீப்புள்னு நம்ம சொன்னோம்ல, அது யார் யாருன்னு முதல்ல பார்க்கலாம். முதல்ல வந்து ஃபாதர், அதாவது அந்த குடும்பத்தோட அப்பா அப்படின்றவங்க. அடுத்து வந்து கர்த்தா. அப்போ ஃபாதர்னா நமக்கு நார்மலாக தெரியும், அப்பா அப்படின்றவங்க. கர்த்தா யாருன்னா அந்த குடும்பத்தோட தலைவர் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது ஹெட் ஆஃப் the family. நிறைய நம்ம படத்துலலாம் கூட பார்த்துருப்போம், ஒரு கூட்டு குடும்பம் இருக்கும், அந்த கூட்டு குடும்பத்துல வந்து தலைவர்னு ஒருத்தர் பெரியவர் இருப்பார், அவரை கேட்டு தான் எல்லா முடிவுமே எடுப்பாங்க, அவர் சொல்றது தான் அந்த குடும்பத்துல வந்து வேத வாக்கு அப்படிலாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கவர் தான் கர்த்தா அப்படின்றவங்க. சில டைம் வந்து கர்த்தா ஃபாதர் ஒரே பர்சனாகவும் இருக்கலாம், வேற வேற பர்சனாகவும் இருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து இருக்கிற யாருன்னா கோ பார்ட்னர் அப்படின்றவங்க. கோ பார்ட்னர்னா யாருன்னா இப்போ அந்த கர்த்தா இருக்காங்க. இப்போ எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்க. இப்போ ஒரு தாத்தா இருக்காங்க. அந்த தாத்தாக்கு கீழே வந்து ரெண்டு பிள்ளைங்க இருக்காங்க. அந்த ரெண்டு பிள்ளைங்களுக்கும் கீழே பிள்ளைங்க இருக்காங்க. அதாவது முதல் பிள்ளைக்கு ரெண்டு பிள்ளையும் இரண்டாவது பிள்ளைக்கு மூணு பிள்ளை, இந்த மாதிரி இந்த மாதிரி தான் இவங்க குடும்பம் இப்போ இருந்துட்டு இருக்கு. இப்போ இதில் கோ பார்ட்னராக வந்து யாரெல்லாம் கன்சிடர் பண்ணலான்னா வந்து மூணு பேர் தான் கோ பார்ட்னராக இருக்க முடியும். இப்போ அந்த தாத்தா வந்து கர்த்தாவாக ஆயிட்டார். ஸோ அவங்களோட ரெண்டு பிள்ளைங்களும் கோ பார்ட்னரில் வந்துருவாங்க. இன்னும் ஒருத்தர் கோ பார்ட்னருக்குள்ளே வரலாம். அப்போ அப்படி யாருன்னா வந்து அதாவது அந்த தேர்ட் ஜென்ரேஷன்ல இருக்காங்களே பிள்ளைங்க, அதுல யார் மூத்தவராக இருக்காலோ அவங்களும் கோ பார்ட்னராக இப்போ இருப்பாங்க. இப்படிதான் வந்துட்டு இருக்கும். இப்போ ஒரு வேளை இப்போ அந்த தாத்தா இறந்துட்டாருன்னா கர்த்தா பதவி வந்து எம்டியா இருக்கும். அப்போ வந்து கோ பார்ட்னர்ல யார் மூத்தவராக இருக்காரோ அவர் கர்த்தாக்கு போயிடுவார். கீழே மிச்ச பேர் இருந்தாங்கல்ல, நம்ம சில பேரை வந்து எந்த பதவியுமே கொடுக்காம வச்சிருந்தோம்ல, அவங்கள யார் மூத்தவராக இருக்காரோ அவங்க ஒருத்தவங்க கோ பார்ட்னரா ஆட் ஆயிடுவாங்க. இந்த மாதிரி தான் வந்து வழி வழியா வந்து கோ கர்த்தா கோ பார்ட்னர் அப்படின்ற ரிலேஷன்ஷிப் வந்து வந்துகிட்டே இருக்கும் இவங்களுக்குள்ள. இதுல முதல்ல ஃபாதருக்கு என்ன பவர் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபாதர் வந்து ஓல்டன் டேஸ்ல வந்து ஃபாதர் வந்து செப்பரேட் ப்ராப்பர்ட்டியா இருக்கட்டும், ஆன்செஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டியா இருக்கட்டும், ரெண்டுமே அவரோட இஷ்டம். அவர் என்ன வேணா பண்ணலாம், யாரையுமே கேட்கணுன்றது அவசியமே இல்லை. அது விற்கணுமா, நார்மலாக டிரான்ஸ்ஃபர்னாலே மூணு விஷயம் சொல்லலாம். விற்கிறது, அடமானம் வைக்கிறது, அன்பளிப்பாக கொடுக்கறது. இது மூணு தான் வந்து டிரான்ஸ்ஃபர் கீழே வருது. இது மூணுக்கு எது வேணா அவர் இஷ்டத்துக்கு பண்ணலாம் அப்படின்னு இருந்துச்சு. ஆனால் நாளடைவில் அது கொஞ்சம் கொஞ்சமாக மாறுச்சு. அவரோட செப்பரேட் ப்ராப்பர்ட்டிக்கு மட்டும்தான் அவர் வந்து என்ன வேணா பண்ணலாம். ஆனால் ஆன்செஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டின்னு வரப்போ அவருக்கும் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது. அவரும் எல்லாரையும் கேட்டு தான் முடிவெடுக்கணும். ஆனால் ரெண்டு விஷ இடத்துல மட்டும்தான் அவர் கேட்காம அவர் சுயமாக எடுக்கலாம் அப்படின்னு ரெண்டு விஷயத்த சொல்றாங்க. அந்த ரெண்டு விஷயம் என்னன்னா, முதல் வந்து அன்பளிப்பு, அதாவது அன்பாலேயோ பாசத்தாலேயோ ஒருத்தருக்கு அன்பளிப்பா கொடுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த அன்பளிப்பா கொடுக்கறதுக்கும் சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்லாம் இருக்கு. அந்த அன்பளிப்பா கொடுக்கறது வந்து மூவபிள் ப்ராப்பர்ட்டி தான் கொடுக்கணும். அதாவது அசையும் சொத்தை மட்டும்தான் உங்களால கொடுக்க முடியும், அசையா சொத்தை கொடுக்க முடியாது. அந்த அன்பளிப்பா கொடுக்கறது கூட வந்து ஒரு குட்டி பொருளாக தான் கொடுக்கணுமே தவிர மொத்தத்தையும் எடுத்து நீங்க அன்பளிப்பா கொடுத்துடவே முடியாது. ஒரு அதுல இருந்து ஒரு பார்ட் எடுத்து நீங்க கொடுக்கலாம். அன்பளிப்பா கொடுக்கறதும் வந்து இப்போ ஒரு ஒய்ஃப்க்கு கொடுக்கலாம், இல்லைனா வந்து அவங்களோட மகளுக்கு கொடுக்கலாம், இல்லை மருமகனுக்கு கொடுக்கலாம், இந்த மாதிரி ரிலேஷன்ஸ்க்கெல்லாம் கொடுக்கலாம். அதே மாதிரி அசையா சொத்தை கொடுக்கவே கூடாது அன்பளிப்பா அப்படின்ற ஒரு ரூல் இருந்துச்சு. ஆனால் கொஞ்ச நாள் கழிச்சு என்ன ஆச்சுன்னா வந்து அசையா சொத்தை கொடுக்கலாம், ஆனால் யாரு கொடுக்கலாம்னா அவங்க பெண்களுக்கு மட்டும். அதாவது இப்போ கர் அந்த ஃபாதர் இருக்காருன்னா அவரோட பொண்ணு டாட்டருக்கு மட்டும் கொடுக்கலாம். அதுவும் எப்போனா அவங்களுக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா அந்த இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டியை வந்து அன்பளிப்பாக கொடுக்கலாம், அது மட்டும்தான் வேலிட் அப்படின்றாங்க. அதே மாதிரி இந்த கிஃப்ட் அப்படின்றது வந்து ஆண் வாரிசுங்களுக்கு கொடுக்கவே கூடாது அப்படின்றது வந்து கோர்ட் வந்து சொன்னது. இது வந்து முதல் விஷயம். இரண்டாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து அவரோட கடன்கள் அடைக்கிறதுக்காக கடன்கள் அடைக்கிறதுக்காகனா இப்போ அந்த கடனும் அந்த கடனுமே வந்து எல்லா கடனுக்குமே வந்து அவர் அதை டிரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுத்துடக்கூடாது. அந்த கடன் வந்து இல்லீகலாக இருக்கக்கூடாது. தவறான முறைக்கு வாங்கின, தவறான விஷயத்துக்கு வாங்கின கடனாவோ தவறான முறையில் வாங்கின கடனாவோ இருக்கக்கூடாது.
இம்மாரலாகவும் இருக்கக்கூடாது அப்படின்றாங்க. இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தோன்னா, இப்போ அந்த அப்பாவுக்கு வந்து ச சூதாட்டம் விளையாடுற பழக்கம் இருந்துச்சுன்னா அவர் வந்து அந்த சூதாட்டம் விளையாடுறதுக்காக வாங்கின கடனை அடைக்கிறதுக்காக அந்த முன்னோர்கள் அந்த ஆன்சிஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டியை விற்று அடைக்கக்கூடாது. அது ரொம்ப தவறானது. பிள்ளைங்களோட கடமை வந்து என்னன்னா வந்து அப்பாங்களோட, அதான் பெற்றோர்களோட கடனை வந்து அடைக்கணும், அவங்களோட காலத்துக்கு அப்புறம் நம்ம தான் அடைக்கணுன்றது நம்மளோட தலையாய கடமை. அந்த கடமைப்படி தான் இதுவுமே வருது. இதுதான் வந்து ஃபாதரோட பவர்ஸ். கன்சென்ட் இல்லாமல், மற்றவங்களோட ஒப்புதல் இல்லாமல் அவர் சுயமாக வந்து தன்னிச்சையாக முடிவெடுத்து ஒரு ப்ராப்பர்ட்டியை டிரான்ஸ்ஃபர் பண்ணலான்றது. அடுத்து வந்து கர்த்தா. கர்த்தாக்குமே வந்து மூணு இடம் வருது. முதல் வந்து அந்த குடும்பத்தோட நலனுக்காக, அந்த குடும்பத்தோட நலனுக்காக இப்போ எக்ஸாம்பிள் சொல்ல போனோம்னா, இப்போ அந்த குடும்பத்தில் இருக்க யாருக்கோ ஒருத்தருக்கு வந்து மெடிக்கல் எக்ஸ்பென்ஸ், அதாவது மருத்துவ செலவு வருதுன்னா அந்த சமயத்தில் வந்து இப்போ இந்த ப்ராப்பர்ட்டி அடமானமோ இல்லை வித்தோ அதில் வர காசை வச்சு இதை பார்த்துக்கலாம் அப்படின்ற பட்சத்தில் பண்ணலாம். ஒரு வேளை இல்லைன்னா கடன் வாங்குறது, இந்த குடும்பத்தோட நலனுக்காக ஒரு கடன் வாங்குறோம், அந்த கடனை அடைக்கிறதுக்காக இதை டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ எக்ஸாம்பிள் சொல்கிறேன், இப்போ இன்கம் டேக்ஸ் கட்டணும், இந்த குடும்பத்தோட வரிகள் எல்லாத்தையும் கட்டணும் அப்படின்றதுக்காக. அப்படிலாம் இந்த குடும்பத்தில் இருக்க ஒரு கோபாசனருக்கு கல்யாணம் இல்லை கோபாசனரோட பிள்ளைங்களுக்கு கல்யாணம், அந்த மாதிரி விஷயத்துக்கு பண்ணலாம். ஆனால் இதுலேயுமே ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் என்னன்னா வந்து இப்போ அவங்களோட தேவை அஞ்சு லட்சம்னா அந்த அஞ்சு லட்சத்துக்கு மட்டும்தான் அவங்க அடமானமோ இல்லை விற்கவோ முடியும், அதை தாண்டி விற்கக்கூடாது. இப்போ இந்த சொத்தோட மதிப்பு வந்து முப்பது லட்சம் இருக்கு, நான் முப்பது லட்சத்துக்கும் மொத்தமாக இதை வித்துட்டேன், ஆனால் எனக்கு அதோட தேவை அஞ்சு லட்சம் தான் அப்படின்ற மாதிரி சொல்லக்கூடாது. அது தவறு. அவங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த தேவைக்கானதை மட்டும்தான் அவங்க அதுலேருந்து ஈட்டணுமே தவிர அந்த தேவைக்கு அதிகமாக ஈட்டிட்டு நான் ஃப்யூச்சரில் சொல்லக்கூடாது. ஃப்யூச்சரில் பிரச்சனை வரப்போ நான் இதுக்காக தான் பண்ணேன் அப்படின்னு சொல்ல முடியாது. நீங்கள் முப்பது லட்ச அஞ்சு லட்ச ரூபாய்க்கு தேவையானதை வந்து முப்பது லட்ச ரூபாய்க்கு விற்றுட்டு அப்போ நம்ம அப்படி சொல்லக்கூடாது அப்படின்றாங்க. அடுத்து வந்து பெனிஃபிட் ஆஃப் ப்ராப்பர்ட்டி. அவங்களோட குடும்ப ப்ராப்பர்ட்டியோ இருக்குது, ஒரு பிஸ்னஸோ இருக்குது, அதோட நலனுக்காக ஒரு டிரான்ஸ்ஃபர் நடந்திருக்கலாம். இப்போ எக்ஸாம்பிள் அவங்க வந்து விவசாயம் பண்ணுற குடும்பம், ஆனால் இந்த லேண்டில் இதுக்கு மேலே அவங்களால விவசாயம் பண்ண முடியல, அதனால நம்ம வேற லேண்ட் வாங்கணும், அதுக்காக இந்த லேண்டை வந்து அவங்க டிரான்ஸ்ஃபர் இப்போ வித்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. வித்துட்டு அதுக்கு பதிலாக வேற ஒரு விவசாயம் பண்ணுற லேண்டை அவங்க வாங்கியிருக்காங்க, அது நல்ல விஷயம். ஸோ அதுக்காக மற்றவங்களோட ஒப்புதல் இல்லாமல் அவங்க டிரான்ஸ்ஃபர் பண்ணலாம். இன்னொன்று வந்து இப்போ எங்கள் குடும்ப பிஸ்னஸ் வந்து ஹோட்டல் வச்சு நடத்துகிறாங்க, அதுதான் அவங்க குடும்ப பிஸ்னஸ்னா அந்த ஹோட்டலோட ரெனோவேஷன் பண்ணுறதுக்காக, அதை இன்னும் மேன்மைப்படுத்துறதுக்காக ஒரு டிரான்ஸ்ஃபர் நடந்திருக்கலாம். அதுவுமே வந்து அது தேவைக்காக மட்டும்தான் நடந்திருக்கும், அந்த தேவை மீறி அந்த டிரான்ஸ்ஃபர் வந்து நடந்திருக்க கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் வந்து இது ரெண்டு வந்து அவங்களோட கடமை. மூணாவது கடமை என்ன, மூணாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தாங்கன்னா இன்டிஸ்பென்சபிள் டியூட்டிஸ் அப்படின்னு சொல்லலாம். அதாவது தவிர்க்க முடியாத கடமைகள், அதாவது அந்த ஃபாதரோட தவிர்க்க முடியாத கடமைகளுக்காக பண்ணலாம். இதுல மூணு வருது. என்னன்னா வந்து ஒரு கோவிலுக்கு நன்கொடை கொடுக்கறதுக்கு, அப்படி இல்லைன்னா வந்து ஒரு ட்ரஸ்ட்டுக்கு வந்து நிதியுதவி கொடுக்கறதுக்கு, இன்னொன்று வந்து அந்த பயாஸ் ஆப்ளிகேஷன். இந்த மூணு விஷயத்துக்காக வந்து மற்றவங்க கன்சென்ட் இல்லாமல் அந்த ஃபாதர் வந்து அந்த லேண்டை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணலாம், லைக் அந்த ப்ராப்பர்ட்டியை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணலான்றாங்க. இப்போ அவங்க குடும்ப குடும்ப அவங்க தலைமுறை தலைமுறையாக வந்து ஒரு கோயிலுக்கு வந்து நன்கொடை கொடுத்துட்டே வராங்க. இப்போ அதை கொடுக்கணும் அப்படின்ற பட்சத்தில் சரி இதை நம்ம இது நம்மகிட்ட சும்மா தானே இருக்குது, இதை விற்று நம்ம இந்த நன்கொடை கொடுத்துக்கலாம் அப்படின்றது சொல்லலாம். அந்த மாதிரி விஷயத்துல பண்ணலாம். ஆனால் அந்த அதுவுமே வந்து எப்படி பண்ணணும்னா, உங்ககிட்ட இப்போ கொஞ்சம் ப்ராப்பர்ட்டி தான் இருக்குது, இதை ஃபுல்லாக விற்றுட்டு தான் கொடுக்க முடியும்னா அப்படி பண்ணக்கூடாது. நிறைய ப்ராப்பர்ட்டி இருக்குது, அதில் இது கொஞ்சத்தை விற்றுட்டு நம்ம கொடுக்க முடியும்னா மட்டும்தான் நம்மளால கொடுக்கலாம். அதுவுமே நன்கொடை, நிதி உதவி, பயாஸ் ஆப்ளிகேஷன் நம்ம மேலே பார்த்த மாதிரி இந்த மூணுத்துக்கு மட்டும்தான் இதை பண்ண முடியும். ஸோ இந்த மூணு விஷயங்கள் தான் குடும்பத்தோட நலனுக்காக, ப்ராப்பர்ட்டியோட நலனுக்காக, தவிர்க்க முடியாத கடமைகளுக்காக மட்டும்தான் கர்த்தா வந்து மற்றவங்களோட ஒப்புதல் இல்லாமல் ஒரு லேண்டை வந்து விற்கலாம் விற்கலாமோ அடமானம் வைக்கலாமோ பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தோன்னா கோபார்ஸ்னர். ஆக்சுவலி வந்து கர்த்தா ஃபாதர் கன்சிடர் பண்ணுறப்போ கோபார்ஸ்னருக்கு வந்து ரொம்ப ரொம்ப கம்மி பவர் தான். அவர் ஏலினேஷன், அதாவது டிரான்ஸ்ஃபர் பண்ணுறதே பார்த்தா ரெண்டே ரெண்டு இடத்துல தான். அது ரெண்டு இடத்துலையுமே வந்து ஒரு இடத்துல மட்டும்தான் மற்றவங்களோட கன்சென்ட்டே ஒப்புதலே இல்லாமல் அவர் பண்ணலன்னு பார்த்தா ஒரே ஒரு இடம் தான். அது என்னன்னு பார்த்தோன்னா இன்வாலன்ட்ரி ஏலினேஷன் சொல்லுவாங்க. இன்வாலன்ட்ரி ஏலினேஷன்னா எக்ஸாம்பிளுக்கு இப்போ அந்த மூணு கோபார்ஸ்னர் ஏபிசி இருக்காங்க. இதில் பி என்ன பண்ணியிருக்காருன்னா, இப்போ ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்குது, இந்த ப்ராப்பர்ட்டியில் வந்து மூணு பேருக்குமே ஈக்குவல் பங்கு இருக்குது. அதில் அப்போ இந்த பின்றவர் என்ன பண்ணுறாருன்னா, இந்த ப்ராப்பர்ட்டியை வந்து ஷூரிட்டியாக வச்சு ஒருத்தர்கிட்ட கடன் வாங்கியிருக்காரு. அந்த கடன் அவரால் கட்ட முடியல, அது ஒரு பிரச்சனையாக போய் கோர்ட்டுக்கு வந்து கேஸ் போயிடுச்சு. அப்போ கோர்ட்டில் கேஸ் போய் கோர்ட் வந்து கடைசியில் வந்து ஜட்மெண்ட்லாம் கொடுத்து இந்த எக்ஸிக்யூஷன் ப்ரொசீடிங்ஸ்னு சொல்லுவாங்க. எக்ஸிக்யூஷன் ப்ரொசீடிங்ஸ்னால் அந்த ஜட்மெண்ட் கொடுத்துருப்பாங்க, அதில் வந்து நீங்கள் இந்த லேண்டை வந்து விற்றோ அதில் வர காசை வந்து இவங்களுக்கு கொடுத்து நீங்கள் அடைச்சிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பட்சத்தில் இப்போ அந்த கோர்ட் வந்து கொடுத்துட்டாங்க, இந்த லேண்டை விற்று நீங்கள் அதை அடைச்சிடணுன்ட்டு. அதே மாதிரி அந்த எக்ஸிக்யூஷன் ப்ரொசீடிங்ஸ் நடந்துட்டு அதில் அந்த சேல் நடக்குது. சேல் நடந்து அதை அதை வந்து ஒருத்தர் வாங்கிட்டார். வாங்கி அந்த காசு கொடுத்து அந்த கடனை வந்து இப்போ அவர் அடைச்சிட்டார். இப்போ இந்த இடத்துல இருக்க பங்கு யாரும் அந்த பர்ச்சேஸ் கே பர்ச்சேசர் கிட்ட போயிட்டு, அந்த பீன்ற கோபாஸ்னர்ல தான் அந்த பர்ச்சேசர் கிட்ட போயிடுச்சு. அப்போ இந்த பர்ச்சேசருக்கு என்ன ரைட்னா, இப்போ இந்த மொத்த ப்ராப்பர்ட்டியும் அவர் வந்து சொந்தம் கொண்டாடிக்க முடியாது. அதுல பிக்கு எவ்வளோ ரைட்டோ அந்த ரைட்டு தான் வந்து அந்த வாங்கினவருக்குமே உண்டு. அதே மாதிரி வந்து இப்போ ஒருவேளை இப்போ அந்த பியோட பங்கு வந்து இதுல மொத்தமே வந்து முப்பது லட்சம் அவரோட பங்கு, முப்பது லட்சத்துக்கு மதிப்பு இருக்கு. ஆனா அவர் அந்த கடன் அந்த பர்ச்சேசர் வந்து அந்த அதை வாங்கிட்டு ஒருத்தருக்கு கொடுத்தாரு பாத்தீங்களா, அவருக்கு வந்து பதினஞ்சு லட்சம் தான் கொடுத்து அவர் அடைச்சிருக்காருன்னா பதினஞ்சு லட்சம் வரைக்கும் தான் அவருக்கு போய் சேரும், மொத்தத்தையும் அவர் எடுத்துக்க முடியாது. நான் கட்டிட்டேன் இருந்தாலும் முப்பது லட்சமே எனக்கு தான் வரும், இந்த சொத்தோட மதிப்பு மொத்தமே எனக்கு அப்படின்னு அவர் வந்து சொந்த கொண்டாடிக்க முடியாது. பதினஞ்சு லட்சம் வரைக்கும் தான் அவரோட இன்ட்ரெஸ்ட் அந்த ப்ராப்பர்ட்டியில. இன்னொரு விஷயம் என்னன்னா வந்து இப்போ ஒரு ப்ராப்பர் சில ப்ராப்பர்ட்டிலாம் என்ன பண்ணுவாங்கன்னா வந்து நீங்க உயிரோட இருக்க வரைக்கும் ஆண்டு அனுபவிச்சுக்கலாம், தவிர நீங்க இதை விற்கவோ அடமான வைக்கவோ கூடாதுன்னு சில ப்ராப்பர்ட்டியில இருக்கும் ஜாயிண்ட் இன் ஃபேமிலியில. அந்த மாதிரி இருக்கு. இப்போ இது பியோட ப்ராப்பர்ட்டி வந்து இவர் இருக்க வரைக்கும் ஆண்டு அனுபவிச்சுக்கலாம்னா அப்போ அதை அவர் விற்கவோ எதுவுமே பண்ண முடியாது. ஆனால் கோர்ட்டோட ப்ரொசீடிங்ஸ் இப்படி வந்து அதை ஒருத்தர் பர்ச்சேஸ் பண்ணி போயிடுச்சுன்னா அப்போ அந்த பட்சத்தில் என்ன பண்ணலாம், அந்த பர்ச்சேசர் என்ன பண்ணலாம்னா, இப்போ இந்த ஒரு வேளை இந்த கோபாஸ்னர் இறந்ததுக்கு அப்புறமா இந்த மாதிரி இருக்க பட்சத்தில் இறந்ததுக்கு அப்புறமா வந்து இந்த கோர்ட் சேல் மூலியமா போயிட்டு இதை விற்று அதுக்கப்புறமா அந்த காசையோ அந்த லேண்டையோ அந்த மாதிரி அவர் எடுத்துக்கலாமே தவிர லைஃப் டைம் அப்படின்ற ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்க ப்ராப்பர்ட்டிக்கு வந்து வேற எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்றாங்க.
அவ இப்போ நம்ம கோபார்ஸ்னருக்கு வந்து ரெண்டு தான் பார்த்தோம். இந்த ஒரு இடத்துல மட்டும் தான் மற்றவங்களோட கன்சர்ன் இல்லாமல், ஏன்னா இதில் வந்து கோர்ட்டே நம்மளை பிடிச்சி ப்ரெஷர் பண்ணி நீங்கள் இதை பண்ணி ஆகணும் அப்படின்னு நமக்கு சொல்லிட்டாங்க. ஸோ அதை அவர் பண்ணி தான் ஆகணும். இந்த இடத்துல பர்ச்சேசருக்கும் சில லிமிடேஷன்ஸ் இருக்குது, அதையும் நம்ம பார்த்தோம். இன்னொரு இடம்னா வாலண்டரி ஏலினேஷன் சொல்லுவாங்க. இந்த இடத்துலையுமே வந்து கோபார்ஸ்னர் வந்து மற்ற கோபார்ஸ்னரோட கன்சர்ன்ட், அதாவது ஒப்புதலை வாங்கிக்கிட்டு தான் பண்ணணும். இதுவுமே ஆனால் கோர்ட் ப்ரொசீடிங்ஸ். அப்போ வந்து அவரே தன்னிச்சையாக வந்து நானே இதை வில்லிங்காக வந்து நான் வாங்கின கடனுக்கு இதை கொடுத்துடுறேன் அப்படின்னு மிச்ச கோபார்ஸ்னர் கிட்ட ஒப்புதலை வாங்கிட்டு அவரே கொடுத்துருவார். அது வந்து வாலண்டரி ஏலினேஷன் சொல்லுவாங்க. இப்போ மிச்ச எல்லா சமயத்துலையுமே வந்து கோபார்ஸ்னர் அப்படின்றது மற்ற கோபார்ஸ்னரை கருத்தை எல்லாரையும் பெர்மிஷன் கேட்டுட்டு தான் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து சோல் சர்வைவிங் கோ கோபார்ஸ்னர். இது வந்து எல்லா இடத்துலையும் வராது, எதனா ஒரு இடத்துல கர்த்தா இருக்க மாட்டாங்க, ஃபாதர் இருக்க மாட்டாங்க, கோபார்ஸ்னர்லேயே இவர் ஒருத்தர் தான், இந்த குடும்பத்திலேயே ஒரு மேல் வாரிசு தான் அப்படின்னு இருப்பாங்களே, அந்த மாதிரி பட்சத்தில் வரவங்க தான் வந்து சோல் சர்வைவிங் கோபார்ஸ்னர். அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு என்னன்னா இந்த மொத்த ப்ராப்பர்ட்டியுமே வந்து ஏன்னா பங்குக்கு யாருமே இல்லை, அது அப்புறம் என்னவா மாறும்னா செப்பரேட் ப்ராப்பர்ட்டியாக மாறிடும். செப்பரேட் ப்ராப்பர்ட்டியாக மாறுறதும் எப்படி மாறும்னா, ஆனால் கூட இருக்க ஃபீமேல், அதாவது இப்போ அவங்க அம்மாவோ இல்லை பாட்டியோ இல்லை ஒய்ஃப் இந்த மாதிரி யாருன்னா இருக்காங்களோ அவங்க எல்லாரையுமே வந்து இவர் பார்த்துக்கணும் அப்படின்றது இருக்கு. எல்லாரையும் பார்த்துக்கிட்டு ஆனால் இந்த ப்ராப்பர்ட்டி எல்லாமே இவரோட செப்பரேட் ப்ராப்பர்ட்டி ஆகிடும். இதில் வந்து அந்த ஃபீமேலுக்கு போக வேண்டிய கொஞ்சம் கொஞ்சம் பங்குங்கன்னு இருக்கும், அது எல்லாத்தையும் போகிறத தவிர்த்து மிச்சம் இருக்கிறது எல்லாமே இவரோட சுய ப்ராப்பர்ட்டி, ஆன்செஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டின்ற ரெஸ்ட்ரிக்ஷன் இவருக்கு வராது, இவரோட சுய ப்ராப்பர்ட்டி ஆகிடும். ஆனால் இதுலேயுமே ஒன்று என்னன்னா, இப்போ அதில் இருக்க பெண்களில் யாருன்னா ஒரு பெண்ணை வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க, அப்போ அவங்களுக்குள்ள வந்து ஒரு வேளை ஒரு ஆண் வாரிசு இருக்குது அப்படின்ற பட்சத்தில் வந்து செப்பரேட் ப்ராப்பர்ட்டியை கன்சிடர் பண்ணப்படாது. ஏன்னா அந்த பிள்ளை பிறந்து வந்துட்டா அவரும் ஒரு கோபாஸ்னராக ஆகிடுவார். அப்போ வந்து சோல் சர்வைவிங் கோபாஸ்னர் என்ற அந்த பவர் வந்து இவருக்கு வராது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம பார்த்தது எல்லாமே இவங்களோட பவர்ஸ் எல்லாத்தையுமே பார்த்துட்டோம். இதை தாண்டி இவங்க மூணு பேருமே வந்து எதனா ஒரு இடத்துல ஓவர் ஆக்ட் பண்ணுறாங்க, அவங்க பவரையும் தாண்டி ஒரு இடத்துல வந்து ஓவர் ஆக்ட் பண்ணுறாங்கன்னா இதை மிச்சம் இருக்கவங்க இப்போ ஒரு கோபாஸ்னரோ இல்லை கர்த்தாவோ இவங்களுக்கு இருக்க டியூட்டி, இவங்களுக்கு இவ்வளோதான் பவர், அதை தாண்டி ஓவர் ஆக்ட் பண்ணுறாங்கன்னா மிச்சம் எல்லாருமே சேலஞ்ச் பண்ணலாம் இவங்களை, அதாவது கோர்ட்டில் கேஸ் போடலாம், கண்டிப்பாக போயிட்டு அவங்க அதுக்கான ரெமெடியை கிளைம் பண்ணலாம். ஆனால் இதுக்குமே ஒரு லிமிட்டேஷன் பீரியட் இருக்குது. இப்போ ஒரு கர்த்தா வந்து அவரோட பவரை தாண்டி ஒரு டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாரு, அந்த டிரான்ஸ்ஃபர் வந்து அது தப்பு அப்படின்னு மிச்ச கோபாஸ்னர் நினைக்கிறாங்க. அப்போ அதுக்கு அவங்க சூட் போகிறாங்க, சேலஞ்ச் பண்ணுறாங்கன்னா பன்னெண்டு வரு அந்த டிரான்ஸ்ஃபர் நடந்து பன்னெண்டு வருஷத்துக்குள்ளே அவங்க அதை சேலஞ்ச் பண்ணியிருக்கணும். அதை தாண்டிட்டா அவங்களால அதை சேலஞ்ச் பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. பன்னெண்டு வருஷம் தான் இதுக்கான லிமிட்டேஷன் பீரியட் அப்படின்ட்டு.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறோம். இந்த மாதிரி நாங்கள் வேறு எதனா பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். அப்படியே எங்கள் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. நன்றி.